Hello friends, welcome to Kavinthanu Vlog's. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வீடியோ, ரொம்ப நாளாக எல்லாரும் கேட்டுட்டு இருக்க ஒரு வீடியோ. முருகப்பெருமானுடைய விக்கிரகத்துக்கு வஸ்திரம் எப்படி சாத்துறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக எல்லாரும் கேட்டுட்டு இருக்க ஒரு வீடியோ. இன்றைக்கி வந்து எனக்கு வாய்ப்பு கிடைச்சது, ஸோ அப்லோட் பண்ணிட்டேன். பொதுவாகவே ஆண் தெய்வங்களுக்கெல்லாம் நான் காட்டியிருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் ரொம்ப அழகாக தெரியும். நார்மலாக சின்ன சின்ன துணி கடைகளில் கூட இந்த மாதிரி குட்டி குட்டி டவல்லாம் கிடைக்கும். இதுலேருந்து வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நான் மடித்து காட்டுறேன் பாருங்கள். அந்த மாதிரி அழகாக அந்த பார்டர் மட்டும் தெரியுற மாதிரி மடித்து எடுத்துக்கலாம். நான் வந்து பிரெத் சைஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட் பண்ணிட்டேன், அதனால மூணு வாட்டி மடிக்கிற மாதிரி இருந்தது. நீங்கள் கரெக்டான சைஸில் கட் பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டு வாட்டி மடித்தாலே அந்த பார்டர் வந்து அழகாக தெரியுற மாதிரி வந்துடும். நீங்கள் எத்தனை வாட்டி மடித்தாலும் சரி அந்த பார்டர் மட்டும் தெரியுற மாதிரி அழகாக அந்த பார்டர் மட்டும் தெரிஞ்சால் போதும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் மடிப்பு கொண்டு வரணும். லென்த் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட விக்கிரகம் என்ன ஹைட்டில் இருக்கோ அந்த மாதிரி கொஞ்சம் ஏறக்குறைய வந்து இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. என்னோட விக்கிரகம் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் இருக்குது அப்படிங்கிறதால ஒரு முழம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கணக்கில் வந்து நான் எடுத்துப்பேன். உங்களோடது சின்னதாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இல்லை கொஞ்சம் பெருசாக இருக்குது, இதை விட பெருசு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து துணி விட்டு கட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியர் பண்ணும்போது லென்த் வந்து கொஞ்சம் ஏறக்குறைய இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ரெகுலராக வியர் பண்ணிகிட்டே வரீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த விக்கிரகத்தோட லென்த் வந்து அழகாக தெரிஞ்சிடும். அதனால அடுத்தடுத்த டைம் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நான் மடித்து எடுத்திருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி நான் காட்டியிருக்கிற மாதிரி பார்டர் மட்டும் தெரிகிற மாதிரி மடித்து எடுத்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி டவல் எல்லாமே மோஸ்ட்லி காட்டனில் தான் கிடைக்கும். நூல் துணி அப்படிங்கிறதால நம்ம மடித்த மடிப்பு அப்படியே அமைஞ்சிரும். நான் கீழே போட்டிருக்கேன் இல்லையா பிங்க் கலர் கிளாத்து, அந்த மாதிரியெல்லாம் எடுத்தோம் அப்படின்னா நம்ம வியர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ரிஸ்கியாக இருக்கும். ஏன்னா வலுவலுன்னு போயிட்டே இருக்கும். நம்ம ரெகுலராக வியர் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா எந்த மாதிரி கிளாத்தாக இருந்தாலும் ஈஸியாக நம்மளால் வந்து வியர் பண்ண முடியும். அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடும். இப்போ வஸ்திரம் சாத்துறதுக்கு முன்னாடி என்னோட விக்கிரகத்தில் திருவாச்சி இருக்கும். ஸோ அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுவேன். அந்த குட்டியாக மயில் இருக்கும், குட்டியோட வே வேல் இருக்கும், அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு வஸ்திரம் சாத்துனதுக்கு அப்புறமா அகைன் எடுத்து ரீஅரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி முருகப்பெருமானுக்கு வஸ்திரம் சாத்துறது அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம மடித்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த பார்டர் வந்து பின்னாடி தெரியணும். அந்த ஒயிட் கலர்ல இருக்கிற கிளாத் வந்து உள்ள அவருக்கு வந்து இன்சைட்ல போற மாதிரி நம்ம கட்டணும். இப்போ மடிச்சு வச்சிருக்க அந்த வஸ்திரத்தை விக்கிரகத்துக்கு பின்னாடி கொண்டு போகலாம். இப்போ அந்த பார்டர் வந்து வெளியே தெரியும், அந்த ஒயிட் கலர்ல இருக்கிறது வந்து உள்ள தெரியும். இந்த மாதிரி வச்சுக்கணும். இப்போ ரெண்டும் சரிசமமா இருக்கா, அதை வந்து ரைட் சைடில் இருக்கிறது கொஞ்சம் லென்த்தா இருக்கிற மாதிரி கொஞ்சம் இழுத்துக்கலாம். ரொம்ப லென்த்தா இருக்க வேண்டாம், கொஞ்சமா வந்து லென்த் இருந்தா போதும். இந்த மாதிரி ரைட் சைட்ல கொஞ்சம் லென்த்தா இருக்கிற மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அந்த ஸ்டாச்சு விக்கிரகத்தோட அந்த இடுப்பு பகுதி இருக்கும் இல்லையா, அது கிட்ட வந்து கரெக்டா அந்த வஸ்திரம் வர மாதிரி வச்சுட்டு இப்போ ரைட் ஹேண்ட் சைட்ல இருக்கிறத லெஃப்ட் ஹேண்ட் சைட்லயும், லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல இருக்கிறத ரைட் சைட்லயும் இந்த மாதிரி கிறிஸ் கிராஸா அந்த வஸ்திரத்தை மடிச்சு விட்டுக்கலாம். கீழே வச்சு வீடியோ எடுத்தா கிளியரா தெரியல, அதனால கொஞ்சம் மேலே வச்சு எடுத்திருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் கிளியரா தெரியும். இந்த மாதிரி நம்ம கிறிஸ் கிராஸா அந்த வஸ்திரத்தை கொண்டு வரணும். இப்போ ஒரு ஒரு சைடா அந்த வஸ்திரத்தை பின்னாடி கொண்டு போகணும். இப்போ இடது பக்கமா நம்ம கையில வச்சிருக்கோம் இல்லையா, அந்த வஸ்திரத்தை அப்படியே கொஞ்சம் பின்னாடி கொண்டு போய் முருகப்பெருமானுடைய இடது கைகள் இருக்கும் இல்லையா, அதாவது நம்மளுடைய ரைட் சைடில் வந்து அப்படியே கொண்டு வந்து முருகப்பெருமானுடைய அந்த கரங்கள் மேலே அந்த வஸ்திரத்தை வந்து அழகாக மடிச்சு விட்டுருங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் முருகப்பெருமானுக்கு வஸ்திரம் வந்து சாத்தலாம். இப்போ அதே மாதிரி இப்போ ரைட் சைடில் இருக்கிற அந்த வஸ்திரத்தை லெஃப்ட் சைடில் வந்து அப்படியே கொண்டு வந்து முருகப்பெருமானுடைய வலது கரங்கள் மேலே அப்படியே கீழே இழுத்து விட்டுடலாம். அவ்வளோதான், முருகப்பெருமானுக்கு வஸ்திரம் வந்து அழகாக ட்ரேப் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், முருகப்பெருமானுக்கு ரெண்டு ஸ்டெப்பில் இருக்கிற மாதிரி அந்த வஸ்திரம் வந்து சாத்திருக்கும். இப்போ நம்ம கீழே எடுத்து விட்டுருக்கோம் இல்லையா, இந்த வஸ்திரம் கீழே தொங்கிட்டு இருக்கு இல்லையா, இதை வந்து அப்படியே விட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா பின்னாடி கொண்டு போயிட்டு ஒரு சின்ன ஒரு சேஃப்டி பின்னு, அப்படி இல்லைன்னா நம்ம கட்டி கூட விட்டுடலாம். எனக்கு வந்து இந்த மாதிரி பின்னாடி கட்டுறதுல அந்த அளவுக்கு பிடிக்காது. நான் ரேராக ஏதாவது ஒரு கிளாத் வந்து சரியாக செட் ஆகலை, இப்போ ஒரு மாதிரி நூலெல்லாம் தொங்கிட்டே இருக்குது அப்படின்னா பின்னாடி எடுத்து கட்டி விட்டுருவேன். மற்றபடி எனக்கு அந்த மாதிரி நீட்டாக விட்டால் தான் பிடிக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா பின்னாடி ஏதாவது சேஃப்டி பின் இருந்தால் அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கட்டி விடுறதே நல்லது. சேஃப்டி பின் மோஸ்ட்லி யூஸ் பண்ண மாட்டாங்க. பின்னாடி கட்டி விடுறதா இருந்தால் கட்டி விட்டுருங்க. வஸ்திரம் சாத்தி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் அழகாக வந்து அந்த பார்டர் மட்டும் தெரிகிற மாதிரி, ஒயிட் கலரில் ஏதாவது தெரியுதா அதை வந்து கொஞ்சம் உள்ளே தள்ளி இந்த பார்டர் மட்டும் தெரிகிற மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்க. பின்னாடி கட்டுறதை விட இந்த மாதிரி நீட்டாக விட்டோம் அப்படின்னாலே கோவிலெல்லாம் காட்சி கொடுக்குற மாதிரி அவ்வளோ அழகாக நம்மளோட பூஜை அறையில் முருகப்பெருமான் உட்காந்துருப்பாரு. நானுமே சம்டைம்ஸ் பின்னாடி எடுத்து கட்டி விடுவேன். இந்த மாதிரி காட்டன் நூல் துணியெல்லாம் நான் எடுத்து கட்ட மாட்டேன். இந்த வளவலன்னு இருக்கும் இல்லையா, கொஞ்சம் பட்டு துணி மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து அந்த அளவுக்கு ஸ்டடியாக நிற்காது, ஒரு மாதிரி நூலெல்லாம் தொங்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் நான் எடுக்கிறேன் அப்படின்னா அதை வந்து பின்னாடி கட்டி விட்டுருவேன். இந்த மாதிரி நம்ம காட்டனில் எடுக்கிறோம் அப்படின்னா இது ரொம்ப சிம்பிளாக அழகாக வந்து அப்படியே நின்றுக்கும். விக்கிரகத்தை லைட்டாக தூக்கிட்டு வஸ்திரத்தோட கொண பகுதி, அந்த மொன பகுதியை வந்து லைட்டாக அந்த வஸ்திரத்துக்கு கீழே வச்சுட்டோம் அப்படின்னா அழகாக அப்படியே ஸ்டெடியாக நிற்கும். நான் வந்து இந்த டப்பா மேலே வச்சிருக்கேன் அப்படிங்கிறதால நான் இந்த மாதிரி வச்சிருக்கேன். நம்ம நார்மலாக மனை மேலே வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அப்படியே நின்றுக்கும். அப்படி சம்டைம்ஸ் நிற்கல அப்படின்னா இந்த மாதிரி விக்கிரகத்தை தூக்கிட்டு கொஞ்சமாக அந்த மொனப்பகுதியை வச்சுக்கலாம். இப்போ அடுத்து அலங்காரத்துக்கு சந்தனம் எடுக்கிறோம் இல்லையா, அது ரொம்ப தண்ணியாக ரொம்ப கெட்டியாக இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிலலாம் இருக்கக்கூடாது. நான் இப்போ கையில் காட்டியிருக்கேன் இல்லையா, இப்போ எடுத்து வச்சா ஓரளவுக்கு நம்ம கையில் வந்து அப்படியே நிற்கணும், வளவலான்னு போகக்கூடாது. அதே போல் ஒரு மாதிரி திரி திரியாக ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, நல்ல ஒரு மாதிரி குழ குழான்னு இருக்கணும். இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம விக்கிரகத்துக்கு பொட்டு வைக்கும்போது அப்படியே வந்து ஸ்டே ஆகும். இப்போ ரொம்ப கெட்டியாக வைக்கிறோம் அப்படின்னா அது அப்படியே வந்து உதிரிடும். தண்ணியாக வைக்கிறோம் அப்படின்னா அந்த அளவுக்கு அந்த லுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்காது. அதனால கொஞ்சம் குழச்சி ஓரளவுக்கு அந்த குழ குழான்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நம்ம பொட்டு வைக்கணும். வஸ்திரம் சாத்திட்டு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சதுக்கு அப்புறமா தான் இந்த குட்டி குட்டி ஜுவல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து நான் ஃபிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். வஸ்திரம் சாத்தாம ஜுவல்ஸ்லாம் போட்டுட்டு இந்த சந்தன குங்குமம் எல்லாம் வச்சுட்டோம், அதுக்கப்புறமா வந்து நம்ம வஸ்திரம் சாத்தணும் அப்படின்னா எல்லாமே கலைஞ்சு போயிடும். அதனால முன்னாடியே வஸ்திரம் சாத்திட்டு அதுக்கப்புறமா வந்து அலங்காரம் பண்ணலாம்.
அதே போல் ஜுவல்ஸ்லாம் போடுறீங்க அப்படின்னா முதல்ல சந்தன குங்குமம் வச்சுருங்க, அதுக்கப்புறமா ஜுவல்ஸ்லாம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம சந்தன குங்குமம் வைக்காததுக்கு முன்னாடி ஜுவல்ஸ்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம சந்தன குங்குமம் அதுக்கப்புறம் திருநீர்லாம் வைப்போம் இல்லையா, அதெல்லாம் வந்து அந்த ஜுவல்ஸ் மேலே படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த ஸ்டோன்லாம் ஒரு மாதிரி டல் ஆகிடும். அதனால் முதல்ல வஸ்திரம் சாத்திட்டு அதுக்கப்புறமா சந்தன குங்குமமெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குட்டி குட்டி ஜுவல்ஸ்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த குட்டி குட்டி ஜுவல்ஸ்லாம் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. நிறைய பேர் கண்டினியூஸாக கேட்டுகிட்டே இருக்கீங்க. இந்த வீடியோலேயே நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நீங்கள் இந்த குட்டி குட்டி ஜுவல்ஸ் வாங்குறீங்க இல்லையா விக்கிரகத்துக்காக, அவங்கக்கிட்டே வந்து கேளுங்க. இந்த மாதிரி குட்டிஸாக சோப்பு மாதிரி ஒரு சொல்யூஷன் மாதிரி கொடுப்பாங்க. அது நம்ம கையிலலாம் ஒட்டாது, அந்த ஸ்டாச்சுல மட்டும்தான் ஒட்டும். இப்போ ஜுவல்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி இந்த சோப்பு இந்த கட்டி மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம லைட்டாக இதில் வந்து தடவிட்டு அதை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. லைட்டாக நம்ம வச்சோம் அப்படின்னாலே அது வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் மெயினாக நிறைய பேர் கேட்கறது இந்த ஜுவல்ஸ் பற்றி தான். இது வந்து நாங்கள் நியர்பை ஷாப்பில் வாங்குகிறோம். வேலூரில் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஸ்டோர்ஸ் இருக்குது. ஸோ அங்கே தான் நாங்கள் வந்து வாங்கிட்டு வரோம். வேலூர்லேருந்து யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா சென்னை சில்க்ஸ் பக்கத்துலேயே இந்த ராஜா ஆன்மீகம், அதோட பேர் எனக்கு கரெக்டாக தெரியல, வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த மாதிரி இந்த குட்டி குட்டி விக்கிரகங்கள்ல இருந்து பெரிய பெரிய விக்கிரகங்கள் வரைக்கும் இருக்குது. அந்த விக்கிரகங்களுக்கு தேவையான வஸ்திரங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டி ஆபரணங்கள் முதல் கொண்டு எல்லாமே அந்த ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. பூஜைக்கு தேவையான பொருட்கள் நம்மளுக்கெல்லாம் என்னன்னு கூட தெரியாது. அவ்வளோ வாசனை திரவியங்கள், வாசனை நிறைந்த பொருட்கள் எல்லாம் அந்த ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஸோ யாராவது வேலூர்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த ஸ்டோர் வந்து செக் பண்ணிக்கலாம். மற்றவங்கெல்லாம் உங்கள் ஊர்லேயே வந்து ஸ்டோர் இருக்கும் கண்டிப்பாக, ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஸ்டோர்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த ஸ்டாச்சுலாம் வாங்குறீங்க இல்லையா, குட்டி குட்டி விக்கிரகங்கள் கிடைக்கும் இல்லையா, அந்த ஸ்டோர்லேயே கூட நீங்கள் கேட்டு பார்க்கலாம். வஸ்திரம் கிடைக்கும். அதே போல் இந்த குட்டி குட்டியான இந்த ஆபரணங்கள் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கண்டிப்பாக கேட்டு பாருங்க. இந்த மாதிரி தான் முருகப்பெருமானுக்கும் வேலுக்கும் நான் வந்து அலங்காரம் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். ரொம்பவே எளிமையான முறையில் முருகப்பெருமானுக்கு வஸ்திரம் சாத்திடலாம். இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா சொல்லுங்கள், அடுத்த வீடியோவில் கிளியராக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ நான் இன்னைக்கு கொடுக்கறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, வைகாசி விசாகம் ஆறு நாள் விரதம் இருந்து வழிபாடு செய்யறதுக்கான ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். ஸோ அதில் வந்து யமுனா வெங்கட் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட சகோதரி சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து முருகப்பெருமானுக்கு வஸ்திரம் எப்படி சாத்துறீங்க அதை வந்து சொல்லி கொடுங்க, நான் இந்த ஆறு நாளும் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சு வஸ்திரம் சாத்தி வழிபாடு செய்யணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. தட்டு அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களுக்கு வந்து டுவெல் இயர்ஸ்க்கு அப்புறம் பேபி வர போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து முருகப்பெருமானே வந்து பொறுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நம்ம எல்லாருமே ப்ரே பண்ணிக்கலாம். அவங்க மட்டும் இல்லை, நான் ஒரு ஒரு வாட்டியும் ஷார்ட்ஸ் போடும்போது நிறைய பேர் வந்து எப்படி ட்ரே பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. எப்பயும் போல கவின் தனு விளாக்ஸ்க்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Bye from Thulasi.